Welcome to Mani Sathya channel. Friends, இப்போ நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, துளசி மாடம் வந்து மணல் சிமெண்ட் இல்லாமல் எப்படி நான் கட்ட போகிறேன்னு தான் பார்க்க போகிறீங்க. ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான். இது என்னென்னா, நான் இருக்கிறது வாடகை வீடு. இந்த வாடகை வீட்டில் வந்து கிழக்கு பக்கம் வைக்கலான்னா எனக்கு இட வசதி இல்லை. வடக்கு பக்கம் வைக்கலான்னா வடக்கு பக்கம் தான் இந்த வீட்டு வாசப்படி, நில வாசப்படி. அதனால் நான் வைக்காமல் என்ன பண்ணேன், மாடி மேலே ஏறி திரும்புகிற இடத்துல சனி மூலை ஈசான மூலையில் தான் மூணு வருஷமாக துளசி மாடம் வச்சு நான் வழிபட்டுருந்தேன். ஆனால் சொல்கிற அளவுக்கு ஒன்றும் முன்னேற்றமும் இல்லை, நிம்மதியும் இல்லைங்க. அதனால தான் என்ன பண்ணேன், சரி நம்ம கிழக்கு பக்கம் நமக்கு வசதி இல்லை, அதனால் ஃப்ரண்ட்டு நம்ம நிலவாசப்படி எதிர்க்கவே துளசி மாடம் அமைக்கலான்னு சொல்லிட்டு நாலு கல், மூணு செங்கல், ஒரு டைல்ஸ் இதுங்களை வச்சு நான் வந்து துளசி மாடம் கட்டியாச்சு. அதுக்கு வந்து விளக்கு வைக்கிறதுக்காக அந்த ஹோல் சந்து விட்டும் நான் வச்சுட்டேன். துளசி மாடத்தை எல்லாம் உட்கார வச்சாச்சு. இதுக்கப்புறம் என்னங்க, நம்ம வழக்கம் போல் நம்ம தமிழ் பாரம்பரியத்தில் என்ன இருக்குது, சாணி போட்டு மொழுகணும். சாணி போட்டு மொழுகிறதுக்கு இப்போ தான் லேட்டஸ்ட்டாக கெமிக்கல் கலந்து ஏதோ மஞ்சளாக வந்து விற்கிறாங்க. சரி, நானும் அதை வாங்கின்னு வந்து ஃபுல்லாக துளசி மாடத்தை சுற்றி நல்லா மொழுவிட்டேங்க. மொழுவிட்டு அழகாக எனக்கு தெரிஞ்ச கோலத்தை போட்டுட்டேன், தாமரைப்பூ கோலம் போட்டுட்டு அடுத்தது நான் மஞ்சள், குங்குமம், பூ, விளக்கேற்றுறது, ஊதுவத்தி, சாம்பிராணி ஏற்றுறதுன்னு இப்படி தானே நம்மளுடைய வழிபாடு. அதனால் இது எல்லாத்தையும் முறையாக ஒன்று ஒன்று ஒன் பை ஒன்னாக நான் பண்ணிக்கிட்டே வந்தேன். இவர் வந்து குட்டி விநாயகர். அவர் வந்து குட்டி விநாயகர் வந்து கொஞ்சம் விழுந்து உடஞ்சிட்டாரு. இருந்தாலும் அது நம்ம வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் வந்து இப்போ ஒரு குழந்தை அடிபட்டிருந்தால் தூக்கி போட்டுடுவோமா அப்படின்றதுனால அவரை வச்சு நான் வழிபடுறேன். குங்குமம் வச்ச பிறகு பூலாம் வச்சு அலங்காரம் பண்ணியாச்சு. நான் விளக்கு வச்சுருக்கேங்க. ஒரு விளக்கு வந்து கிழக்கு முகம் பார்த்தும், இன்னொரு விளக்கு வந்து வடக்கு முகம் பார்த்தும் வச்சுருக்கேன் விளக்கு. ரொம்ப அதிகமாக பேசுனதுனால மூச்சு வாங்கிச்சுங்க, கொஞ்சம் மூச்சு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த சேனலை வந்து புதுசாக வந்து பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வீடியோவில் பேசுறதுனால கொஞ்சம் அப்படியே இது எதனா ஸ்ட்ரக்காக இருக்கும், அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், சூப்பராக எல்லாமே பண்ணிவிட்டு அலங்காரம் பண்ணியாச்சு. வாசல் அதாவது சாணம் தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்கிட்டு பூ வச்சு அகல் விளக்கு வச்சு விளக்கும் ஏற்றியாச்சு. விளக்கேற்றினோடனே ஊதுவத்தி சாம்பிராணி போக போட்டுட வேண்டியது தான். புதுசாக இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த இடத்துல வச்சு நம்ம துளசி மாடை வழிபடுறதுனால அவங்களுக்கு நெய்வேத்தியமாக கேசரி தாங்க பண்ணேன். கேசரி வச்சு நம்ம நெய்வேத்தியம் பண்ணி நம்ம துளசி மாடை பூஜை முடிஞ்சாச்சு. எல்லோரும் சாமி கும்பிட்டுக்கோங்க, பிரசாதமும் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். துளசி மாடம் அழகாக இருக்கான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, tata.